குமார் சுகன்யாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் தேவையில்லாமல் அரசையே இப்படி நான் வந்து கஷ்டப்படுத்தியிருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன குமார் நீ தான் இப்படி பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உண்மை எதுவும் தெரியாமல் ராஜி விஷயத்தில் நான் தேவையில்லாமல் கோவப்பட்டு இப்போ என் வாழ்க்கையும் வந்து கெட்டு கு குடிச்சவராகி போயிடுச்சு. இப்போ அரசி வாழ்க்கை வாழ்க்கையும் வந்து கெடுத்துட்டு நான் கடைசியாக கல்யாணத்துக்கு முன்னத்து நாள் கூட நான் கடத்தாமல் கூட இருந்திருந்துருக்கலாம், தேவையில்லாத பிரச்சனையை நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. சரி, இப்போ ஃபீல் பண்ணி என்ன பண்ண முடியும், கோர்ட்டு கேஸுன்னு போயிருச்சு, இனி என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்கன்னு வேறு தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நான் அரசிக்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அரசிக்கிட்ட மறுபடியும் நீ பேச போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நான் கோர்ட்டு வாசலில் அரசி பார்த்தேன், அவன் முகத்தை பார்க்குறக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது, நான் உண்மையாலுமே வந்துட்டு இப்படிலாம் பண்ணியிருக்கக்கூடாது, பெரிய துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. சரி இப்போ என்ன அதுக்கு என்ன போ, அதான் பண்ணா பண்ணியாச்சுல்ல, ரெண்டு குடும்பத்துக்கும் ஆல்ரெடி இருந்த பிரச்சனை இப்போ பெருசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா குமார் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறியா நீ, அதுக்கு என்னை மறுபடியும் வந்து யூஸ் பண்ண போகிற, ஃபோனை கொண்டு போய் கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து ஐயோ போதும்ப்பா, ஏற்கனவே அந்த வீட்டில் நான் பட்ட அசிங்கமெல்லாம் போதும், இனிமேல் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்து என்னை வந்து தூது போகல சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் உண்மையாலுமே தான் வந்து அரசி கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அவங்க உன்னுடைய கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்த ட்ராமா ரெடி பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சுகன்யா. என்ன நீங்களே இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நீ பேசுறது பண்ணுறது எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு அப்படி தான் தோணுதுடா, நானே இப்படி நினைக்கிறப்போ அவங்களாம் இப்போ எப்படி நினைப்பாங்க, தேவையில்லாமல் நீ மறுபடியும் பு புதுசாக மறுபடியும் ஆரம்பிக்காத, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ குமாரன் யோசிக்கிறாங்க, நம்ம வந்து எதுக்கு சுகன்யா அவங்ககிட்டலாம் நம்ம பேசிட்டு காட்டி டேரெக்டாக நம்மளே போய் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டால் என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு நாம் இப்போ போய் மன்னிப்பு கேட்டால் நம்ம அப்பா அவ்வளோதான் நம்மளை அடித்து பிச்சு கொ கொன்னே போட்டுருவாரே, இந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆனால் வந்து கம்முன்னு நம்ம அரசி கல்யாணம் பண்ணிட்டா என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து பாட்டிமா வராங்க. அப்போ அப்போ தான் சொல்கிறாங்க, டேய் நீ சுகன்யாட்ட பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் நான் கேட்டுட்டு தாண்டா இருந்தேன், ஏ உண்மையாலுமே நீ நல்ல முடிவு தான் எடுத்திருக்கேன், ஆனால் வந்து அரசியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல எனக்கு பரிபூர்ண சம்ம சம்மதம் தான், ஆனால் இங்கே இருக்கவங்களும் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, அங்கே இருக்கிறவங்களும் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்போ தான் நான் பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம், நான் உண்மையாலுமே எத்தனை தடவை நீங்கள் சொன்னீங்க பொண்ணு பொ பொண்ணோட விஷயத்தை இப்படிலாம் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தான் தேவையில்லாமல் மூளை கெட்டு போய் பண்ணிட்டேன். இப்போ என் வாழ்க்கையும் வந்து ஒன்றுக்கு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நான் கோர்ட்டுக்கெல்லாம் போகிற கேஸுக்கும் போகிறேன்னா எனக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா என் வாழ்க்கையும் அதெல்லாம் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான். அதே போல் அரசிக்கும் வந்துட்டு கோர்ட்டு கேஸ் நனைஞ்சா அவளையும் யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க, தேவையில்லாமல் யோசிச்சே பார்க்காம மடத்தனமாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீ வந்து இப்படி பேசி என்ன பண்ண முடியும், உங்கள் அப்பாவோடைய பேச கேட்டு நீ இப்படி பண்ணிட்ட, அவன் தான் கிறுக்கு பிடிச்சி திரியிறான்னா நீயாவது கொஞ்சம் தெளிவாக இருந்திருக்கணும், நீ அதுக்கு மேலே பண்ணிட்ட, அதனால் வந்துட்டு இனிமேல் வந்து ஒன்றுமே சொல்கிறதுக்கே இல்லை, ஆனால் வந்து நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்புடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. திண்ணையில தான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக அரசி வராங்க. அரசி பார்த்தோன்னா அப்போ தான் எங்கள் வாமா அரசி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அரசி கூப்பிட்றத பார்த்துட்டு பின்னாடியே கோமதி, என்ன ஆத்தா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணணுமா, பக்கத்தில் உன் பேரனை வச்சுக்கிட்டு எதுக்கு ஏன் பொண்ணை கூப்பிட்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லை அரசிக்கிட்ட கொஞ்சம் பேசணும். போதும்ப்பா, நீங்கள் பேசுனது வரைக்கும் போதும், இப்போ வரைக்கும் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்ச வரைக்கும் போதும், உங்களால் பட்ட அவமானமும் போதும், இதுக்கு மேலே திரும்ப என் பொண்ணை வந்து கூப்பிட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை குமரவேல் வந்து உங்கள் வீட்டில் மன்னிப்பு கேட்கணும், அப்பா உன் பேரன் நீ உங்களோடவே வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் அவன் பேரெல்லாம் இங்கே இழுக்காதீங்க, கொலகாரி ஆயிடுவேன் நான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறா. அப்போ தான் சொல்கிறாங்க, பார்த்தியாடா அந்த வீட்டில் ரொம்ப சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாருமே உன் மேலே ரொம்ப க சரியான கோவத்தில் இருக்கிறாங்க, நீ மன்னிப்பு கேட்டினாலும் மன்னிப்பு கொடுக்க மன்னிப்பு மன்னிச்சு ஏற்றிக்கிற அளவுக்கு இப்போ யாருமே அந்த மனப்பக்குவத்தில் இல்லை. ஏன்னா நீ அவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணி விட்ட, அரசியோட கல்யாணத்துலேயாவது நீ கெடுத்து குடிச்சவராக்காமல் இருந்திருந்தா கூட மன்னிச்சு விட்டு இருந்திருப்பாங்க. அவளுடைய வ கல்யாணத்துக்கு முன்னத்த நாள் வேறு தேவையில்லாமல் நீ வந்து கோவத்தை வச்சுக்கிட்டு நீ என்னென்னமோ பண்ணிட்ட, இதெல்லாம் தேவைதான்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் அடுத்த ஹியரிங் வரும்ல, அதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது பேசணும், பேசி எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டு இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் வந்து உண்மையாலுமே இப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அரசியை கொடுத்தாங்கன்னா நம்ம வா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அரசி இந்த பக்கம் போயிட்டு குமரவேலை பார்க்குறாங்க. இவன் மூஞ்சியில் முழிக்கிறதுக்கு நம்ம முழிக்காமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக உள்ளவும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு இன்னைக்கு பாருங்க, நான் வெளில போனால் அரசியை வந்துட்டு எங்கள் அம்மா கூப்பிட்டாங்க. அப்போ வந்துட்டு இந்த குமரவேலும் பக்கத்தில் இருந்தான். குமரவேல் வந்து சொன்னானாமா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொன்னான்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கரெக்டாக கேட்டுட்டு இருக்கிற பாண்டியன் சொல்கிறாங்க, அவன் எதுக்கு இது பண்ணுறான், வேற எதுக்கு கேஸு கோர்ட்டுன்னு போயாச்சுல, நீ தண்டனை கன்ஃபார்மாக கிடைக்க போகுது, அதுதான் வந்து சரி ஓகே எப்படி கையில் கால் விழுந்தாவது கேஸை வாபஸ் வாங்கி வைக்கலாம்னு சொல்லி நினச்சி தான் இந்த மாதிரி எல்லாம் வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற கதிர் சொல்கிறாங்க, அப்போ அதுக்கு தான் அப்போ சொன்னேன் கோர்ட்டு கேஸ்லாம் போகக்கூடாது, இவனையெல்லாம் அன்னைக்கே அடித்து கையும் காலையும் உடச்சுட்டு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் எங்கே பாருடா, கையும் கால் உடைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையே நீ கோ கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருப்பியா, இங்கே பாரு கொஞ்சம் அமைதியா இரு, அதாவது ஆத்திரத்தில் என்ன வேணால் பண்ணலாம், கடைசியில் அதனால் அவஸ்தைப்படுறது நீ மட்டும் கிடையாது, உன்னை சுற்றி இருக்கவங்களும் சேர்ந்து தான் கஷ்டப்படுவாங்க, அதை பற்றி யோசி, உன்னை நம்பி ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கல, அவளை நல்லா வச்சு காப்பாற்றணும்னு ஃபஸ்ட்டு அதை பற்றி யோசிடா, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் ஏதோ லோனெல்லாம் வேண்டான்னு சொல்லி சொன்னேன், உங்கள் அம்மாட்ட அதுவும் சொல்லிட்டு இருந்தா நான் லோனுக்கு வந்து சை சைனும் போடல ஒன்றும் போடல, நீ எல்லாம் பார்த்துக்குவியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சைனும் போட வேண்டாம் ஒன்றும் போட வேண்டாம், நானே பார்த்துக்குவோம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பக்கம் இருந்துச்சு போயிடுறாங்க. அடுத்ததான் அப்பத்தா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க குமரவேல் உண்மையாலுமே மனசார திருந்திட்டான் போல இருக்கு, பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் மாப்பிள்ளை வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு வேறு சொல்லிட்டு இருந்தா, அரசியை கல்யாணம் பண்ணுற கூட தயாராக இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஆமாம் இதெல்லாம் அவன் சொல்கிறத நான் வந்து நம்பணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா உண்மையில தான்டா சொன்னான், அவன் கண்ணில் பார்த்தேன்டா அந்த திமிரு அந்த பழைய இது எல்லாமே போயிருச்சு, உண்மையாலுமே மனசார வந்து தப்பு பண்ணிட்டேன்னு நினச்சிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சக்தியும் வராங்க. ஏன் தா நீ அமைதியாகவே இருக்கவே மாட்டியா, கம்முன்னு இருக்கிறவனையும் அதை பண்ணு இதை பண்ணு மன்னிப்பு கேளு, அவளை கல்யாணம் பண்ணு, நீ தான் உசுப்பேத்தி விட்டுருக்கிறியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைடா, நான் வாட்டுக்கு சிவனேன்னு தானே உட்காந்துருந்தேன், உன் பையன் தான்டா வந்து சொன்னா, நீ வேணா அவனையே கேட்டுக்கூடா, இதுக்கு குறுக்கு நான் அதுக்கும் வரல, ஆனால் உண்மையாலுமே அரசி மறுபடி திரும்ப எங்கள் மருமகளாக வந்தானா உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துருக்கிற முத்து, ஏடா சக்தி கம்முன்னு அரசியே கல்யாணம் பண்ணி வைக்கலாமா, ஏன்னா அரசிக்கும் வந்து இப்போது கல்யாணம் ஆகிறது கஷ்டம் தான், இவனுக்கும் கல்யாணம் இனி வந்து கோர்ட்டு கேஸுன்னு போய் தீர்ப்புக்கு இது கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, உள்ளே போயிட்டானா வெளில வரதுக்குள்ளே வாழ்க்கையே போயிடும். அதனால தான்டா யோசிக்கிறேன், நம்ம பேசி பார்க்கலாமாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா போயும் போய் அந்த பாண்டியன் மளிகை கடைக்காரங்கிட்ட போய் நம்ம போய் பேசி அவன் பொண்ணை திரும்ப நம்ம வீட்டுக்கு கூட்டு வரணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அப்படியே யோசிச்சுட்டே இரு, அதுக்கப்புறம் வந்துட்டு நீ ரொம்ப பின்னாடி தான் ஃபீல் பண்ணுவ. ஏன்னா இப்போ கேஸ் போயிருச்சு உள்ள, இப்போ வந்துட்டு அவன் வ வ சாட்சி சொல்லலாம் வரமாட்டாங்க அப்படி இப்படின்னு அவன் பொண்ணை கூட்டிகிட்டு எல்லா பக்கமும் வர்றதுக்கு தயாராகிட்டான். எப்படி இருந்தாலும் பையனுக்கு வந்து இவனுக்கு வந்து இங்கே தண்டனை வாங்கி கொடுக்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கிறவங்ககிட்ட போய் நீ இப்போ நம்ம போய் பேசினா கூட அவன் வந்து பணிஞ்சு வருவானான்னு கூட தெரியல. ஆனால் அதுக்கு முன்னாடி நீ எகிறிட்டு இருக்கிற, தப்பு பண்ணது ஃபுல்லாக உன் பையன், நான் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னண்ணே நான் வேணா ஒரு மைக் செட்டு வாங்கி கொடுக்குறேன், எல்லாத்துக்கிட்டையும் நீ தண்டூரா போட்டு சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் உண்மையை தாண்டா சொல்கிற, உனக்கு வேணுன்னா சொல்லு, அவன் பாண்டியனை வர சொல்லி பேசி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா கோர்ட்டு கேஸுன்னு போட்டோம், மேக்ஸிமம் நம்ம ட்ரை பண்ண தான் முடியும். முடியாத பட்சத்துக்கு அவனுக்கு தண்டனை கிடச்சிச்சின்னா என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து குமரவேலும் வராங்க. குமரவேலையும் பார்த்துட்டு சரி நான் நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் பாண்டியன்லாம் இதுக்கெல்லாம் பணிஞ்சே வரமாட்டானே, ஏன்னா பாதிக்கப்பட்டது அவன் பொண்ணாச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நம்ம பேசி பார்ப்போம், அவன் வந்துட்டு ஒத்துக்கிட்டா பார்ப்போம், இல்லை கடைசி முடிவாக வந்து அரசியை உன் பையனை கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு ஓகேவாடா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவளை போய் பாண்டியன் பொண்ணை போய் நம்ம வீட்டுக்கு மறுபடியும் மருமகளாக அவங்க கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க, கொடுக்குறாங்களா கொடுக்கலையா பேசி தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வடிவும் வராங்க. என்ன தம்பி அதான் அவர் சொல்கிறாருல்ல, ஒரு தடவை பேசி தான் பாருங்களேன், ரெண்டு பிரச்சனையும் ஒரே இதில் வந்து முடிகிற மாதிரி இருந்தால் ஓகே தானே, சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல் வந்து பாண்டியன்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்லி விட்றாங்க. பாண்டியன் வந்துட்டு என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில போய் எல்லாரும் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இவன் இப்போ பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு மனசார மன்னிப்பு கேட்குறான், மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை எப்படிங்க மன்னிச்சு விட்றேன்னு வச்சுக்கோங்க, என் பொண்ணோட வாழ்க்கை திரும்ப வந்துருமா, என் பொண்ணுக்கு சதீஷோட கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தேன், அந்த கல்யாணம் நடந்துருமா இப்போ? இல்லை இல்லை எங்கள் அக்கா கிட்ட இப்போ பேசக்கூட முடியல, எங்கள் அக்கா என் மேலே அவ்வளோ தூரம் கோவமாக இருக்கிறா, அத்தனைக்கு காரணம் இவன் தானே, இவனால் மட்டும் தானே என் பொண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வந்து இப்போ இப்போ ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. புரியுது, உங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்குது இல்லைன்னு நல்லா சொல்லலை, ஆனால் வந்துட்டு அவன் மன்னிச்சு மன்னிப்பு கேட்டுக்கிறான், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணு அரசியும் வாழ்க்கையை க கல்யாணம் பண்ணி ஏற்றுக்கிறான்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இப்போ வந்து இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு சொல்லிட்டு என் பொண்ணை எந்த ஒரு தைரியத்தில் அவனுக்கு மறுபடியும் நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏற்கனவே வந்துட்டு அவன் கல்யாணம் பண்ணாமையே அவள் அங்கே போய் இருந்துட்டு என் பொண்ணு பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நாங்களும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன், இனிமேலெல்லாம் வந்துட்டு அரசியெல்லாம் அந்த வீட்டுக்கு வருவான்னு சொல்லி கனவுல கூட கண்டுறாதீங்க. என்னங்கத்த உங்கள்கிட்ட தான் தெளிவாக சொல்லிட்டேன்லங்கத்த, எல்லாம் உங்களோட ஏற்பாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அவன் மனசார மன்னிப்பு கேட்குறத அவனோட அவன் தான் கேட்டான், அவன் க அரசி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவன் தான் சொன்னான், மனசார மன்னிப்பு கேட்டுட்டு அரசியும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறப்ப தான் சரி ஓகே ஒரு தடவை பேசி தான் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் முத்துக்கிட்ட சொன்னேன், அவன் வந்து பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், யாராக இருந்தாலும் சரி நாங்கள் கேஸு வாபஸ் வாங்க போகிறதும் கிடையாது, அதே போல் வந்துட்டு அரசியை என் பொண்ணை அது குமரவேலுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறதும் கிடையாது, என் பொண்ணு கல்யாணம் ஆகாமல் வீட்டில் சும்மாவே இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உன் பையனுக்கு மட்டும் என்றைக்கும் நான் வந்து கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, உன் பையன் கொஞ்சம் நஞ்சம் அட்டூழியமாக பண்ணா என் அரசியை வச்சு என்னென்ன கேம் விளையாண்டுட்டான், என்ன நடந்ததுன்னே தெரியாமல் இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்குறேன்னா என் பொண்ணோட வாழ்க்கை திரும்ப வந்துருமா, பட்ட அவமானமெல்லாம் திரும்ப போ போயிருமா, சொல்லுங்கள் பார்க்கலாம், எத்தனை அவமானம், ரோட்டில் தலை காமிட்டு நின்று நடக்க முடியல, என் பொண்ணு ரொம்ப நாள் ஆச்சு நல்லா பேசி சிரித்து சாப்பிடக்கூட மாட்டேங்கிறா, ஏதோ பறி கொடுத்த விளையாட்டவே வீட்டில் உட்காந்துருக்குறா. அவள் மனசு எவ்வளோ தூரம் சங்கடப்பட்டிருக்குன்னு டெய்லி நாங்கள்லாம் தான் பார்த்துட்ருக்குறோம், எங்களுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு பாண்டியன், உங்களுடைய கஷ்டம் வேதனை எல்லாமே எங்களுக்கு புரியுது. இருந்தாலும் வந்துட்டு அவன் வந்து மன்னிப்பு கேட்குறப்போ மன்னிச்சு ஏற்றுறலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்னங்க ஜாமீன், உங்களுக்கு வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கணும், அதுக்கு தானே இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க. நான் கேட்க கேஸை வந்து வாபஸ் வாங்கி கொடுத்துட்றேன், ஆனால் மறுபடியும் நின்று போனேன் என் பொண்ணுக்கும் சதீஷுக்கும் இருக்கிற கல்யாணத்தை உங்களால் பேசி கல்யாணம் பண்ணி நடத்த முடியுமா? முடியாதல்ல. தேவையில்லாமல் எதுக்கு இதுக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க? ஏற்கனவே கடுப்பில் இருக்கேன். என் பசங்கள்லாம் வந்துட்டு விட்டேனா குமரவேலை அடிச்சே பிச்சை எடுத்துருவாங்க. நான் சொல்கிறதுனால அவங்க பேச்சை கேட்டுக்கிறாங்க. திரும்ப திரும்ப பேசி வீட்டில் எல்லாத்தையும் வந்து டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காதீங்க. பண்ண தப்புக்கு வந்து மன்னிப்பு கேட்க முடியும் விஷயத்துக்கு தான் கேட்க முடியும்.